அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா.
அவருக்கு சேகர் பாபுன்னு வச்சு பட்டையெல்லாம் அடிச்சிருப்பாரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் கிறிஸ்தவருங்க. அவரு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதா? அப்ப ஏன் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் ஆனாருன்னு கேள்வி கேட்பீங்களா? அடுத்தது கொள்ளடிக்கிற இடம் அதுதான். இந்துக்கள் கோயில் ஈஸியா கொள்ளடிக்கலாம், விளங்குதா? அதுக்காக அதுல அவர் அமைச்சரா இருக்கிறார். கிறிஸ்தவ கோயில அவர் கொள்ளடிக்க முடியாது, புரியுதுங்களா? அதனாலதான் கிறிஸ்தவராக இருக்கிற அவரு மனதளவுல அவர் கிறிஸ்தவர், வெளி அளவுல இருந்தது இந்து. அவர் தானே முதலமைச்சருடைய மனைவி எல்லாத்துக்கும் அழைச்சிட்டு போறாரு, எல்லா கோயிலுக்கும் எல்லாம் செய்வாருங்க. எதுக்கு அதெல்லாம் செய்யறாரு? இந்து கோயில்ல கொள்ளை அடிக்கிறாரு இல்ல? அறநிலைத்துறைன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுல இருந்து கொள்ளை அடிக்கிறாங்களா இல்லையா? நல்லா கொள்ளை அடிக்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணோம், அந்த வேஷத்தை தான் நான் போட்டோம். அப்பதான் நீங்க கோயிலோட விடுவீங்க. நட வரைக்கும் உள்ள போகணும்னா எப்படி விடுவீங்க? நான் மாலைகள்லாம் போட்டு உதராட்ச மாலைலாம் போட்டு பட்டை அடிச்சுட்டா நீங்க என்ன நினைப்பீங்க? இவர் வந்து நம்ம இந்து சாமியார் போல் இருக்குது, வாங்கய்யா வாங்கய்யான்னு உள்ள கூட்டு போயிடுவீங்க. இப்ப இந்த மாதிரி போனா உள்ள சேர்க்க மாட்டீங்க நீங்க, புரியுதுங்களா? அதுக்காக ஒரு வேஷம் தரித்து கொண்டு இருக்கின்ற அருமையான சேகர் பாபு, அருமையான மேயர் கூட கிறிஸ்தவங்க தான். ஆனா கிறிஸ்தவன் சொல்லிட்டா மேயர் பதவியே போயிடும்.